முடிச்சுக்களை அவிழ்க்கும் தாய் மரியாளுடைய நவநாளின் இரண்டாம் நாள் இன்று. ஜெபிப்போமாக. மரியே, பிரியமுள்ள தாயாரே, எல்லா அருளின் ஊற்றே, உமது உதவி தேவைப்படும் ஒரு பாவி நான் என்பதை உணர்ந்து இன்று என் இதயத்தை மீண்டும் உம்மிடம் தருகின்றேன். கடவுளின் மகிமையை பிரதிபலிக்க விடாமல் என்னை தடுக்கும் இந்த முடிச்சை உம் கைகளில் ஒப்படைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்வின் முடிச்சுக்களை மரியன்னையிடம் ஒப்புக் கொடுங்கள். முடிச்சுக்களை அவிழ்க்கும் தாய் மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மாசற்ற அன்பின் அன்னையே கன்னி மரியாளே, தேவைப்படும் குழந்தைக்கு உதவி செய்ய ஒரு பொழுதும் மறக்காத தாயே, உமது இதயத்தில் இருக்கும் இறைவனின் அன்பினாலும் அளவற்ற இரக்கத்தினாலும் உந்தப்பட்டு உம் செல்ல பிள்ளைகளுக்கு சேவை செய்வதை ஒரு பொழுதும் நிறுத்தாத கரம் கொண்ட தாயே, என் மீதும் உமது இரக்க பார்வையை கூர்ந்து என் வாழ்வில் இருக்கும் முடிச்சுக்களின் சிக்கலை பார்த்தருளும். நான் எவ்வளவு கையறந்த நிலையில் இருக்கிறேன், என் வலி என்ன, மற்றும் இந்த முடிச்சுக்களால் நான் எப்படி கட்டப்பட்டிருக்கிறேன் என்பதை நீர் நன்றாக அறிவீரே. தம்முடைய பிள்ளைகளின் வாழ்வில் உள்ள முடிச்சுக்களை அவிழ்க்க கடவுளால் நம்பி ஒப்படைக்கப்பட்ட தாய் மரியே, அம்மா, என் வாழ்வின் நாடாவை உம்முடைய கைகளில் ஒப்படைக்கின்றேன். உம்முடைய விலை உயர்ந்த பாதுகாப்பில் இருந்து என்னை யாராலும் அகற்ற முடியாதபடி என்னை பாதுகாத்தருளும். உம்முடைய கைகளில் அவிழ்க்க முடியாத முடிச்சு ஏதுமில்லை. சர்வ வல்லமை கொண்ட தாயே, உமது கிருபையாலும் உம்முடைய குமாரனும் உமக்கு விடுதலை அளிப்பவருமான இயேசுவுடன் நீர் கொள்ளும் பரிந்துரை ஜெபத்தின் வல்லமையாலும் இன்று இந்த முடிச்சை உம்முடைய கைகளில் எடுத்துக்கொள்ளும். மறுபடியும் உங்களுடைய வாழ்வின் முடிச்சுக்களை இந்த இடத்திலே நினைத்துக் கொள்ளுங்கள். தாய் மரியிடம் மனதார ஒப்புக் கொடுங்கள். கடவுளின் மகிமைக்காக அதை உடனடியாகவும் நிரந்தரமாகவும் அவிழ்க்குமாறு உம்மிடம் மன்றாடுகின்றேன். நீரே என் நம்பிக்கை. ஓ என் தாயே, நீர் எனக்கு கடவுள் கொடுக்கும் ஒரே ஆறுதல். என் பலவீனமான என் வாழ்வின் ஆதாரம் நீரே. என் பலத்திற்குரிய கோட்டை நீரே. என்னுடைய வாழ்வின் செழிப்பு நீரே. மற்றும் இயேசு ஆண்டவருடன் இணைந்து என் சங்கிலிகளிலிருந்து முடிச்சுக்களிலிருந்து எனக்கு விடுதலையை தந்தருளும். என் மன்றாட்டை கேட்டருளும். என்னை தற்காத்தருளும். என்னை வழிநடத்தும். என்னை பாதுகாத்தருளும். ஓ பாதுகாப்பான புகலிடமே, முகுல் முடிச்சுக்களை அவிழ்க்கும் தாய்மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன்.
முடிச்சுக்களை அவிழ்க்கும் மரியாள் மீதான பக்தி திருத்தந்தை பிரான்சிஸ் மூலம் மிகவும் பிரபலமடைந்துள்ளது. இந்த நவநாளை ஜெபிப்பதன் மூலம் பல அற்புதங்கள் நடக்கின்றன.